அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் ஃபோர்டீனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கீட்டோன்களை ஆக்சிஜனேற்றம் செய்யும் போது கார்பன் கார்பன் பிணைப்பு பிளக்கப்படுகிறது. வலிமையான ஆக்சிஜனேற்றியை கொண்டு two comma five dimethyl hexane three one எனும் சேர்மத்தை ஆக்சிஜனேற்றம் செய்யும்போது கிடைக்கப்பெறும் விளை பொருட்களின் பெயர்களை எழுதுக. ரொம்ப டைரக்ட் கொஷின் இது. இந்த கொஷினில் கீட்டோன்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கீட்டோன்களோட ஆக்சிஜனேற்றம் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வலிமையான ஆக்சிஜனேற்றியை கொண்டு ஒரு கீட்டோனை ஆக்சிஜனேற்றம் செய்கிறப்ப என்னென்ன விளைபொருட்கள் கிடைக்கும்னு கேட்குறாங்க. கீட்டோன்களினுடைய ஆக்சிஜனேற்றம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன நம்ம மைண்டுக்கு இம்மீடியட்டாக ஞாபகத்துக்கு வரணும்னா பாப்அஃப் விதி. இந்த பாப்அஃப் விதி எங்கே அப்ளை பண்ணணும்னா கீட்டோனில் தான். ஆனால் சீர்மையற்ற கீட்டோன்களில் இதை அப்ளை பண்ணுவோம். எப்போனா அங்கே ஆக்சிஜனேற்றம் நடக்கிறப்ப. இங்கே கொடுத்துருக்கிற கீட்டோனோட ஃபார்முலாவை நம்ம எழுதுவோம். பாருங்க, two five dimethyl hexane three one அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெக்சன் அதுதான் நமக்கு ரூட் வேர்டு. அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த சேர்மத்தில் ஆறு கார்பன் அணுக்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரியா? டூ ஃபைவ் டைமெத்தில். இப்போ நான் இதுக்கு நம்பர் கொடுக்குறேன். One two three four five six. இப்போ ரெண்டுலையும் அஞ்சுலையும் ரெண்டு மெத்தில் தொகுதிகள். அப்போ ரெண்டாவது கார்பனில் ஒரு மெத்தில் தொகுதியை கனெக்ட் பண்ணுங்க, அஞ்சாவது கார்பனில் ஒரு மெத்தில் தொகுதியை கனெக்ட் பண்ணுங்க. இப்போது த்ரீல ஓன், அப்போ ஒன் டூ த்ரீ இதுதான் தேர்ட் கார்பன். அப்போ இதில் ஓன்னா கீட்டோனாக இருக்கணும். ஸோ கொஷினை வச்சுட்டு ஃபார்முலாவை இவ்வளவு தான் நம்மளால் எழுத முடியும். மேக்ஸிமம் எழுதியாச்சு. இப்போது அடுத்தது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒருத்தர் சுற்றி நாலு பாண்ட் இருக்கணும். எத்தனை பாண்டு குறையுதோ அத்தனை ஹைட்ரஜனை போட்டுக்கணும். இப்போ இந்த கார்பன் சுற்றி ஒரு பாண்டு தான் இருக்குது, மூணு ஹைட்ரஜன் குறையுது, ஸோ சிஹெச் த்ரீ. இந்த கார்பனை சுற்றி மூணு பாண்ட் இருக்குது, ஒரு பாண்டு குறையுது, சிஹெச். இந்த கார்பனை சுற்றி நாலு பாண்டு இருக்குது, இந்த கார்பனை சுற்றி ரெண்டு பாண்டு தான் இருக்குது, ரெண்டு ஹைட்ரஜன். இந்த கார்பனை சுற்றி மூணு பாண்டு தான் இருக்குது, ஒரு பாண்டு குறையுது, ஒரு ஹைட்ரஜன். இந்த கார்பனை சுற்றி ஒரு பாண்டு தான் இருக்குது, மூணு ஹைட்ரஜன், மூணு பாண்டு குறையுது, மூணு ஹைட்ரஜன்.
இப்போது கொஷின்லேருந்தே அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத இந்த பேர்லேருந்தே நம்ம எழுதிட்டோம். இங்கே ஏதாவது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? கட்டாயம் இல்லை. இந்த கொஷின் என்ன சொல்லுதுன்னா, இந்த கீட்டோனை வலிமையான ஆக்சிஜனேற்றியை கொண்டு ஆக்சிஜனேற்றம் செய்கிறப்ப என்னென்ன விளைபொருள் கிடைக்கும், அதுக்கான ஆன்சர் எழுதுறது கூட ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த விளைபொருள்களை நான் இப்படியே கீழே எழுத போகிறேன். இங்கே வலிமையான ஆக்சிஜனேற்றி அடர் ஹெச்என்ஓ த்ரீயை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இது ஆக்சிஜனேற்றம் அடைய போகுது. இது ஒரு சீர்மையற்ற கீட்டோன். அப்போ தான் பாப்பஃப் விதி வரும். ஏன் சீர்மையற்ற கீட்டோன்? எப்படி சீர்மையற்ற கீட்டோன் அப்படின்னா, இந்த சிஓ தொகுதி இருக்குல்ல, இதுதானே வினைச்செயல் தொகுதி. இதுக்கு இந்த பக்கம் ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது, இந்த பக்கம் ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. ஒரே மாதிரி இல்லை பாருங்க. இந்த பக்கம் மூணு கார்பன் தான் இருக்குது, இந்த பக்கம் பாருங்க நாலு கார்பன் இருக்குது. அதனால இது ஒரு சீர்மையற்ற கீட்டோன். இந்த மாதிரி சீர்மையற்ற கீட்டோனை ஆக்சிஜனேற்றம் செய்கிறப்ப நம்ம பாப்பஃப் விதியை பயன்படுத்தணும். இந்த கீட்டோனை ஆக்சிஜனேற்றம் செய்கிறப்ப கார்பாக்சிலிக் அமிலம் தான் கிடைக்கும். இது ரெண்டு துண்டா உடைஞ்சி ரெண்டு கார்பாக்சிலிக் அமிலம் கிடைக்கும். பாப்பஃப் விதி என்ன சொல்லுதுன்னா, இந்த உடையிறது எங்கே உடையும்னா, இந்த கார்பனைல் தொகுதி இருக்குல்ல, கார்பனைல் தொகுதி, கீட்டோ தொகுதி, இந்த கீட்டோ தொகுதி இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற அல்கைல் தொகுதியில் எந்த அல்கைல் தொகுதி சிறிய தொ சிறிய அல்கைல் தொகுதி இருக்கோ அவரு கூட சேர்ந்து போயிடுவாருன்னு சொல்லுது. அப்போ நம்ம விளைபொருள்களோட ஃபார்முலாவை எப்படி எழுதுறது பாருங்க. இது வந்து எது? இந்த சிஓ இது கூட போகுது. அப்போ இது அப்படியே எழுதிக்கோங்க. இந்த சிஓவை சிஓஓஹெச்னு ஆக்கிக்கணும். அப்போ C H three C H C H three C O O H plus, புரியுதா? சிஓ கீழே இருக்கு, மேலே போட்டிருக்கேன், எப்படி வேணால் போடலாம். இப்போ இதை ஒரு கார்பாக்சிலிக் அமிலமாக மாற்றணும். அப்போது இந்த கடைசியாக இந்த சிஓ கூட கனெக்ட் ஆகிருக்கிறார்ல, இவரை சிஓஓஹெச்னு ஆக்கிடணும், மிச்சத்தை அப்படியே எழுதிடணும். அப்போது திருப்பி எழுதுறேன், சிஹெச் த்ரீ பாண்டு, இந்த சிஹெச் கீழே இருக்க சிஹெச் த்ரீ, இந்த சிஹெச் டூ என்ன ஆகிடும்? சிஓஓஹெச் ஆகிடும்.
சிஓஓஹெச் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? பாண்டு இங்கே உடையுது. சிஓ தொகுதி சிறிய அல்கைல் தொகுதி கூட சேர்ந்து ஆக்சினேற்றம் அடைஞ்சு கார்பாக்சிலிக் அமிலத்தை ஃபார்ம் பண்ணுது. அப்போது இதை வந்து சிஓஓஹெச்சாக மாற்றிடணும், இதை சிஓஓஹெச்சாக மாற்றிடணும், இது அப்படியே இருக்கும், அப்படியே போட்டுட்டோம். சரி, இந்த சேர்மத்தோட பேர் என்னது? இப்போ இது கார்பாக்சிலிக் அமிலம். அப்போது ஐயூபிஏசி பெயர் பார்த்திங்கன்னா ஆயிக் அமிலம்னு முடியும். நீண்ட கார்பன் சங்கிலியை செலக்ட் பண்ணுறோம். அப்போ இதுதான் நீண்ட கார்பன் சங்கிலி. இதுக்கு நம்பர் ஒன்று கொடுக்குறோம், இதுக்கு ரெண்டு, இதுக்கு மூணு. ஏன் இதுக்கு ஒன்று கொடுக்குறோம்னா இதுதான் வினை செயல் தொகுதி, அதுக்கு குறைஞ்ச எண் இருக்கணும். அப்போ இது என்ன ஆயிடுது? மூணு கார்பன் இருக்கிற அமிலம் புரோப்பனாயிக் அமிலம். அதில் ரெண்டாவது பொசிஷனில் மெத்தில், இப்போ டூ மெத்தில் புரோப்பனாயிக் அமிலம். இந்த சேர்மம் பாருங்க, இதுக்கும் அதே ஃபார்முலா தான். ஏன்னா இதுவும் அது ரெண்டு ஒரே ஸ்ட்ரக்சரில் இருக்குது. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.